மன்னார் தனியார் முச்சக்கர வண்டி சங்கத்தின் புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்படாத நிலைமையில் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் தனியார் முச்சக்கர வண்டி சங்க தலைவருடைய தன்னிச்சையான செயல்பாடுகள் காரணமாக தொடர்ந்தும் பல்வேறு பிரச்சினைகள் இடம்பெறுவதாக பாதிக்கப்பட்ட முச்சக்கர வண்டியினுடைய ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் தனியார் முச்சக்கர வண்டி சங்கத்தில் பதிவு இல்லாத சிலர் தமது முச்சக்கர வண்டிகளை இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்து அளவில் சங்கத்தினுடைய தரிப்பிடத்தில் அமர்த்தி சேவையில் ஈடுபட முயற்சி எடுத்தனர். இதனால் மன்னார் தனியார் முச்சக்கர வண்டி சங்கத்தில் ஆயிரக்கணக்கான பணம் செலுத்தி சங்கத்தில் அனுமதி பெற்றுள்ள முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் பாதிப்படைந்துள்ளனர். அதனால் பாதிக்கப்பட்ட முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் அனைவரும் மன்னார் போலீஸ் நிலையத்தில் சென்று முறையிட்டதாக தெரிவித்துள்ளனர். ஆனாலும் மன்னார் தனியார் முச்சக்கர வண்டி தரிப்பிடத்தில் இடம்பெறுகின்ற பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறையிட்டால் மன்னார் போலீசார் தன்னிச்சையாக செயல்படுகின்ற சங்கத்தின் தலைவர் உட்பட குழுவினருக்கு ஆதரவாக செயல்படுவதாக சங்கத்திலே பதிவு செய்த முச்சக்கர வண்டியினுடைய ஓட்டுநர்கள் கவலையை வெளியிட்டுள்ளனர்.